நாம் இந்த பதிவில் பார்க்க போறது ஆறாம் இடத்தை பத்தி ஒரு தகவல். ஆறாம் இடம், ஒரு லக்னத்துக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானம்னா கடன் நோய் வம்பு வழக்க குறிக்கக்கூடியது. கடன் நோய் வம்பு வழக்கு அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா, ஒரு லக்னத்துக்கு ஆறாம் இடம் அப்படின்றது பாவகிரகமா இருந்து அந்த பாவகிரகம் தசாபுத்தி நடக்குது அப்படின்னா, அல்லது அந்த லக்னத்துக்கு பகை கிரகத்தின் தசாபுத்தி நடக்குதுன்னா அந்த காலங்கள் கடன் நோய் வம்பு வழக்கு எதிரி பொருட்கள் திருட்டு போறது, இல்லாட்டி பார்த்தீங்கன்னாக்கா களவாடப்படக்கூடியதுன்னு சொல்றது அது. அதே மாதிரி வீண் வம்பு, ஆயுதங்களால் ஆபத்து, காயங்கள், தாயின் உறவினர்களுடன் பார்த்தீங்கன்னாக்கா சொத்து சம்பந்தமான சண்டைகள், இது இத்தனையுமே உண்டாகக்கூடியது ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துக்கு அது மட்டும் தான் காரகத்துவமா அப்படின்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாவ கிரகம்னு சொல்லக்கூடியது ராகு கேதுக்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா விஷ ஜந்துக்களால் ஒருவித விஷத்தால் வரக்கூடிய துன்பங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது பலவிதமான காரகத்துவங்கள் கொண்டது. இந்த ஆறாம் இடம் கடன் தான் பெரும்பாலும் எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அப்ப அந்த கடன் எந்த மாதிரி ஒருத்தருக்கு வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு உதாரணத்துக்கு விருச்சிக லக்னம் அல்லது துலாம் லக்னம், அது போல ஏதோ ஒரு லக்னம் எடுத்துக்கோங்க, இல்ல சிம்ம லக்னம் எடுத்துக்கலாம், ஏதோ ஒரு லக்னம். நாம விருச்சிக லக்னம் எடுத்துக்கோங்க. விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் இடம்ங்கிறது செவ்வாயோட வீடு, மேசத்தோட வீடு. அந்த இடத்துல வரக்கூடிய கடன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்டுக்குள் இருக்குன்னா லக்னாதிபதியே அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகும். அதே நேரத்துல ஒரு விஷயம், மிதுன லக்னமா இருந்து ஆறாம் இடத்து தசா வந்தாலும், அதே நேரத்துல துலா லக்னமாக இருந்து ஆறாம் இடத்து தசா புத்தி வந்தாலும் அது கடனையோ நோயையோ வம்பு வழக்கையோ பெருசா கொண்டு போய் கொடுத்துரும். இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ஆறாம் இடத்துக்கு எந்த இடத்துல நிற்கிறாரோ அது சார்ந்த கடன் வரும், அது சார்ந்த வம்பு வழக்கு நோய் வரும். ஆறாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்துல இருந்தா குடும்பம் சார்ந்த கடன். ஆறாம் இடத்ததிபதி பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் இடத்துல இருந்தா உடன்பிறப்புகள் சார்ந்த விதமா கடனோ நோயோ வம்போ வரும். ஆறாம் இடத்ததிபதி இதே போய் 11ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா மூத்த உடன்பிறப்புகளாலேயோ இது போல ஒரு கடன் நோய் வம்பு வழக்கு ஏதேனும் பண்ணாலும் இது அவங்கவுங்களோட ஜாதகத்துல ஆறாம் இடம் ஆறாம் இடத்து விதி எங்க இருக்காங்க, அந்த காலத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அமைப்பு வச்சு அதோட பலனை தெரிஞ்சுக்கலாம். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். இதற்கான விளக்கத்தை எனது சேனல்ல போய் பாருங்க. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.